அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று 2/7/2024 பார்த்தீங்க அப்படின்னா tnpsc வந்து selection schedule வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த குரூப் 4 தேர்வுக்கான ரிசல்ட்டை எப்பொழுது கொடுக்கணும் ஒரு டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து குரூப் 4 எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு இதுக்கான ரிசல்ட் எப்பொழுது வரும், அடுத்த வருடம் 2025 அடுத்த குரூப் 4 notification எப்பொழுது வரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த கேள்விக்கான பதில் இந்த வீடியோவில் இருக்குது, ரைட்டா? சரி, நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த selection schedule வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணது 2/7/2024. ஸோ நேற்று தான், இன்றைக்கி வந்து 3ஆம் தேதி. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய தேர்வுகள் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் கொடுத்துட்டு கவுன்சிலிங்லாம் முடிச்சிருக்காங்க. அதுக்கான விவரங்கள்லாம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படியே நம்ம ஸ்க்ரோல் பண்ணி அப்படியே கீழே வந்தால் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டருக்கான ரிசல்ட்டை எப்போ கொடுப்பேன்னு அவங்க மென்ஷன் பண்ணல. இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் கீழே பார்த்தீங்கன்னா combined civil service examination group 4 service அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 2024 வந்து ஃபஸ்ட்டு notification இதுதான், ஜனவரியில் கொடுத்தாங்க. இந்த எக்ஸாம் வந்து இப்போ ஜூன் 9ஆம் தேதி நடந்து முடிஞ்சிருச்சு இல்லையா? இதுக்கான ரிசல்ட் வந்து ஜனவரி 2025 நாங்கள் கொடுப்போம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சதுதான், பட் இருந்தாலும் கூட இன்னொரு டைம் தெரிஞ்சுக்கோங்க. ஜனவரி 2025 தான் நமக்கு குரூப் 4க்கான ரிசல்ட் வரப்போகுது, ரைட்டா? இது ஒரு டென்டேட்டிவாக. இப்போ ஜனவரி தொடக்கத்தில் வருமா இறுதியில் வருமா நமக்கு தெரியாது. ஆனால் பொதுவாக ஜனவரியில் கொடுத்துருவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம், ரைட்? இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நடந்து முடிந்த குரூப் 4க்கான ரிசல்ட்டே ஜனவரி 2025 வந்துச்சு அப்படின்னா அடுத்த புதிய notification 2025 வரக்கூடிய குரூப் 4 எப்போ வரும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? சரி, இப்போ ரிசல்ட்டை வந்து அவங்க ஜனவரியில் கொடுக்குறாங்க அப்படின்னா certificate verification பண்ணணும், அது சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் டைம் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கவுன்சிலிங் நடக்கும், அதுவே ஒரு 10-20 நாள் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? ஸோ இந்த ஒட்டுமொத்த ப்ராசஸும் ரிசல்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வித்தின் 3 மந்த்தில் முடிச்சிருவாங்க, ரைட்டா? வித்தின் 3 மந்த்தில் முடிக்கலாம். அது எவ்வளோ ஸ்பீடாக முடிக்கிறாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆகும். அப்போ ஜனவரியோட இறுதியில் வருதுன்னே வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு ரிசல்ட்டு, ரைட்டா? அப்போ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாதம் வந்து ஓடிடும், ரைட்டா? ஏப்ரல் வரைக்கும் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மே அல்லது ஜூனில் புதிய notification 2025 நமக்கு வந்து எதிர்பார்க்கலாம். மே ஜூன், மே ஜூன், ரைட்டா? ஸோ இன்னும் கிட்டத்தட்ட 1 இயர் இருக்குன்னே வச்சுக்கோங்களேன். 1 இயருக்கு அதாவது notification கொடுத்துடுங்க, அதுக்கப்புறம் எக்ஸாம் வந்து கரெக்டாக 1 இயர் ஷெடியூல் நமக்கு வந்துருக்கு. நீங்கள் குரூப் 2 குரூப் 1க்குலாம் எலிஜிபிளாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு டிப்ளமோ படிச்சிருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் குரூப் 4க்கு மட்டும் தான் படிக்கிறீங்க அப்படின்னா கரெக்டாக 1 இயருக்கு வந்து ஷெடியூல் போட்டு உட்காந்து படிச்சிங்க அப்படின்னா குரூப் 4 சிலபஸை அப்படியே தரவாக லைன் பை லைனாக படித்து முடிச்சுட்டு குரூப் 4ல் வந்து நீங்கள் அப்படியே பாஸ் பண்ணிடலாம், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிக்கலாம். இந்த 1 இயர் டைம்ன்றது ஒரு கோல்டன் பீரியட், இவ்வளோ டைம் கிடச்சிருக்கு. இல்லை மற்ற எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு எலிஜிபிள் இருந்தால் இப்போ நீங்கள் குரூப் 2க்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, குரூப் 2 படிப்பீங்க, மற்ற தேர்வுகளுக்கு படிப்பீங்க. குரூப் 4க்கு மட்டும் தான் எலிஜிபிள்ன்றவங்களுக்கு 1 இயர் டைம் இருக்குது, நீங்கள் தாராளமாக படிக்கலாம். ஏன்னா அடுத்த notification வந்து மே ஜூன் 2025 தான் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இவங்க கொடுத்துருக்கிறதுபடி, ரைட்டா? சரி, ஓகே. இந்த வீடியோ மூலியமாக நடந்து முடிந்த குரூப் 4க்கான ரிசல்ட்டு எப்பொழுது வரும் அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்தது வந்து அடுத்த புதிய notification எப்பொழுது வரலாம்னு சொல்லி ஒரு டென்டேட்டிவாக வந்து நீங்கள் இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சிருப்பீங்க அப்போ நம்புறோம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். குரூப் 4 சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.